இது சத்தியமங்கலம் கடம்பூர் பக்கங்க, அத்தியூருங்கிற கிராமத்தில். இப்படி அந்த இடத்துல அந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே உள்ள தடை இருக்குது. அதிலிருந்து உள்ள இந்த வாழாட்ட ஒரு பூமி, இந்த பாறை கட்டுங்க. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குட்டை இருக்குல்ல, இதோட சேர்ந்தது. இங்கே வெள்ளாமை பண்ணியிருக்காங்களே இந்த பூமி மட்டும் உழவு ஓட்டி போட்டுக்கிறது கிடையாது. அதுக்கு ரைட் சைடு இந்தெல்லாம் அந்த குச்சிகள் நட்டியிருக்காங்கல்ல, அதுக்கு லெஃப்ட் சைடு இது வாழாட்ட கடைசியில் அந்த மரம் தெரியுது பாருங்க, அது வரைக்கும் மொத்தம் 1 ஏக்கரா 60 சென்ட். 1 ஏக்கரா 60 சென்ட் 23
இன்னொரு
23னா ஃபைனலுங்க. இதுக்கு போரெல்லாம் இருக்குதுங்களா?
ஒரு போர் இருக்குது.
ஆனால் தண்ணி அளவு தான்.
அது தண்ணி வரும்.
சரி சரி. இப்போ மானாவாரி வெள்ளாமை பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே அப்படி தான். ஒரு சிலர் வாழை இந்த மாதிரி தக்காளி அந்த மாதிரி போட்டிருக்காங்க, குச்சி கட்டி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இந்த தோட்டம் வேணுங்கிறவங்க டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து மலை கிராமங்க, அத்தியூர் கடம்பூர் பகுதிக்கு பக்கம். ரொம்ப லோ பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு ஆகும். இது போக வேறு தோட்டம் வேணுங்கிறவங்களுக்கு தோட்டம் விற்பனைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ப்ளேலிஸ்ட்டில் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்கள். அதில் ஏதாவது தோட்டம் பிடிச்சதுன்னா கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.